குருவே சரணம், நின் அருளே சரணம். நீர் பிரித்து பாலருந்தும் பட்சி போலாம் நிலையறிந்து தனை உணர்ந்தவர்கள் தன்னுள் நேசம் கொண்டு தன்னை உணர்ந்தவர்கள் மண்ணில் வாழ்ந்தாலும் மரளிகையில் அகப்படார் தாமே. குன்றுள் குமரனை கண்டு பணிவோர்க்கு கண்ட பிணி அகலும், காலன் பயம் அகலும், கடும் பிறவிதான் அகலும் மறவாதே நெஞ்சே. மரளி பயம் போகும் உனக்கு மனமே. காயத்துள் காயம் கண்டு கர்மாவை உள்ளே கண்டால் மாயை இருள் அகலும், மரளி பயம் மறையும், மாயப் பிறப்பு ஒழியும் மயக்கமென்ன சொல். காலன் என்னை கனவிலும் அணுகான் எனக் கண்டுகொள். கள்ளம் களவுகள் போகாதே அங்கே உள்ளே நுழைந்தாலும் ஆகாதே. கொள்ளை கொள்ளும் காலன் வந்தாலும் சீட்டு சொல்லி அனுப்புவானா கேளுங்களே. காற்றில் அகப்பட்ட செத்தை கண்மறைத்தாற்போல் கூற்றன் உன்னை பற்றி கொண்டு செல்லும் முன்னே பற்றற்றானை பற்றிவிட்டால் இனி பிறவா நிலைக்கு உற்ற துணை உனக்கு அதுவே உறுதி கொள்வாய் நெஞ்சே. கைலை மலை மீது நின்று கொண்டு அகிலம் முழுவதையும் ஆட்சி செய்வாள். தயவு தாட்சணியம் சிறிதுமின்றி எந்த அந்நியர் வந்தாலும் தாக்கி அழித்திடுவாள் கேளுங்களே. எண்சாண் கம்பத்தின் மேலே ஏகவழி மண்டபத்தினுள் ஏறி மெல்ல பார்த்தோர்க்கு கள்ளர் பயம் தீரும் காலன் அணுகானம்மா. கொச்சி அருணன் குளம் கொல்லனூர் கோடுங்கண்டு மெல்ல மனம் செலுத்தி மேம்பாலம் மேல் கடந்தால் காலன் பயம் தீரும் கருமமும் போனதம்மா. கடலின் கரையோரம் கண்ணனூர் எல்லையிலே குருவாய் ஊரறிந்து குறிக்கோளாய் நின்றவர்கள் மறுவாயும் பேசாரே மனமெங்கும் செல்லாரே பிறவாமை பெற்று பேரின்பம் அடைவாரம்மா. எட்டும் இரண்டும் அகத்துள் எடுத்துரைக்கும் திட்டமான எஜமானனுக்கு ஏவல் செய்து கட்டுண்ட நாகம்போல் காலடி காத்தாயானால் வெட்டெனத் தீரும் பிறவி பெறுவாய் பேரின்பம். நமஸ்காரம்ங்க.